கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு ஐந்து பதினொன்று. பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபுவின் பொறுமையை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தரின் செயலின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று அங்கே வேதம் சொல்கிறது. பொறுமை இந்த உலகத்தில் மிகவும் அவசியம் நமக்கு. அதாவது உலக பழமொழி சொல்லுவாங்க, பொறுமை கடலினும் பெரிது அப்படின்பாங்க. பொறுமையை இழந்துதான் மோசே அந்த கன்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னார். இருந்த டென்ஷனில் இந்த ஜனங்கள் பண்ணின அந்த உபத்திரவத்தினால அவர் கன்மலையை ஓங்கி அடிச்சிட்டார், பொறுமையை இழந்துட்டார். அதே நேரம் பொறுமையை இழந்ததுனால அந்த இந்த ஜனங்களெல்லாம் கண்ணுக்குட்டியை வச்சு வணங்கிட்டு இருந்ததுனால கோபம் வந்து சீனாய் மலையின் மேலிருந்து இறங்கி வந்து அந்த தேவன் எழுதி கொடுத்த கற்பலகைகளை போட்டு கீழே உடைச்சிட்டார். கானானுக்குள்ளே போக முடியாமல் போயிடுச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன், ஒரு ஏழை விவசாயி ஒரு கிராமத்தில் இருந்தார். அவர் ஒரு வெள்ளை குதிரை, அழகான குதிரையை வளர்த்துக்கிட்டு இருந்தார். அந்த ஊர் ஜனங்கள்லாம் என்ன சொன்னாங்க, பெரியவரே இப்படி இந்த குடிசையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த குதிரையை விற்று நீங்கள் பெரிய பணக்காரன் ஆயிடலாம். அதெல்லாம் வேண்டாங்க ஐயா, எனக்கு குதிரை இருக்குது, இதை வச்சு நான் ஏதாவது பொழப்பு நடத்திக்குவேன் அப்படின்னு அப்படின்னு வந்து ஜனங்க சொன்னாங்க. இவரும் பதில் சொல்லிட்டார், எனக்கு இந்த குதிரை இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் என்ன செஞ்சது, இந்த குதிரை காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறாரு, இந்த குதிரையை காணோம். அந்த ஊர் ஜனங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, பரிகாசம் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னனே அந்த குதிரை, நாங்கள்லாம் சொன்னேன் கேட்டியா, அந்த குதிரை போயிடுச்சு பார், இப்போ என்ன செய்வேன், எல்லாம் நல்லதுக்கு தான் ஐயா அப்படின்னு பொறுமையாக பதில் சொன்னார். எல்லாம் நல்லதுக்கு நடக்கும், இறைவன் எல்லாமே எனக்கு நல்லது தான் செய்வார் அப்படின்னு போயிட்டு ஒரு நாள் பார்த்தா மறுநாள் இந்த குதிரையோட நாலு குதிரை கூட்டிகிட்டு வந்துச்சு. அந்த ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தூஷணமான வார்த்தை பேசின அதே வாய் தான் நல்லது வந்து சொன்னிச்சு. ஐயா என்ன நாலு குதிரை வந்திருக்கேன் அப்படின்னு. பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு பொறுமையாக பதில் சொன்னார். ஒரு நாள் அவங்க பையன் என்ன செஞ்சான், அந்த நாலு குதிரையில் ஒரு குதிரையில் ஏறி சவாரி பண்ணான். சவாரி பண்ணிட்டு போகும்போது அந்த குதிரையிலேருந்து கீழே விழுந்துட்டான். விழுந்து கால் முறிஞ்சு போயிடுச்சு. ஆ பாத்தியா, அந்த குதிரை உன்னை உன் பையனுடைய காலை முறிச்சு போச்சு. சரி, எல்லாம் பொறுமையாக பதில் சொன்னார். எல்லாம் நல்லதுக்கு, இறைவன் எனக்கு கொடுக்கறதுலாம் நல்லதுலேயும் ஒரு நல்லது, கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குப்பா அப்படின்னு சொன்னார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊரில் அந்த நாட்டு ராஜா என்ன செஞ்சார், தண்டோரா போட்டு ஒரு வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளை எல்லாரும் வரணும் அப்படின்ட்டாங்க. அந்த கிராமத்தில் இருந்த எல்லா ஆம்பளை பிள்ளைங்களும் போயிட்டாங்க, வயசு பிள்ளைங்க. ஆனால் இந்த பையன் மட்டும் போகலை, காலில் கட்டு போட்டு வீட்டில் இருக்கான். போனபோது எல்லாரும் யுத்தத்தில் மடிந்து போயிட்டாங்க. இந்த பையன் மட்டும் காப்பாற்றப்பட்டான். வாழ்க்கையில் யோபுனுடைய பொறுமையை பாருங்கள், இந்த பெரியவருடைய பொறுமையை பாருங்கள். அந்த ஊர் மக்கள்கிட்டலாம் எவ்வளோ பொறுமையாக பதில் சொன்னார். இந்த யோபும் எவ்வளோ ஒரு செல்வங்கள் இருந்தார், எல்லாத்தையும் இழந்தார் ஒரே நேரத்தில். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு, கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, மனைவி வந்து நீ இவ்வளவு நடந்தும் நீ இப்படி இருக்கிறியே, உன் தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடுப்பா அப்படின்னு சொன்னார். திட்டுனா. அப்பொழுது கூட ஒரு பொறுமையாக பதில் சொன்னார். கடைசியாக தன்னை நிந்தி நிந்தித்து பரிகாசம் பண்ணின நண்பர்களுக்காக அவர் பொறுமையாய் ஜெபம் பண்ணினார். எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் விடுவித்து யோபுக்கு இரண்டு மடங்கு கொடுத்த தேவன். நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். யோபுனுடைய பொறுமை இழந்ததை இரண்டு மடங்கு பெற்றுக்கொள்ள வைத்த தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் வருகிற சோதனையில் பொறுமையாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.